ஃபஸ்ட் நம்பர் ஒன் சித்தர் வந்து அகஸ்தியராக இருந்தார். அப்புறம் நந்த நந்த நந்தியோட நந்தி தேவர்னு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் சட்டமுனி, கமலமுனி, ஞானமுனி, மச்சமுனின்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு பேர் அப்படியே சொல்லிட்டே வருவாங்க.
ம். ம்.
இவங்களுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா தமிழ் மருத்துவத்தை வந்து இவங்க வந்து மிக சிறந்த அளவில் பண்ணியிருக்காங்க.
இப்போ உங்கள் அப்பா வந்து சித்த வைத்தியம் பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரோட குரு யார்?
அவங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து மணி மந்திர ஔஷதம் அவருக்கு தெரியாததே கிடையாது. அவர் வந்து மிகப்பெரிய மகான் மாதிரி இருந்தார். கிட்டத்தட்ட நூறு வருஷம் உயிர் வாழ்ந்தார்.
ம்.
அவர்கிட்ட தான் அப்பா வந்து ஃபுல் டைம் அவர் தான் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் அவர்கிட்ட தான் இருந்து கற்றுக்கிட்டாங்க.
ஓகே சார், இப்போது இப்போ ஒரு ஒரு மனிதன் இருக்கானா அவங்க உடம்புல வந்துட்டு எந்த மாதிரியான வியாதிகள் ஏற்படும்?
இப்போ இது சித்த வைத்தியத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, இந்த நீங்கள் வந்து உணவு முறைகளையோ இல்லை வந்து உங்கள் வாழ்வியல் முறைகளையோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்கும் சார். நல்லா இருக்கும்.
சூப்பர் சார்.
நல்லா இருக்கும்.
சார் உங்களை அறிமுகப்படுத்திங்க.
ஆ சார், என் பேர் வந்து ஜானகிராமன்.
ம்.
வந்து ஒரு இருபது ஆண்டுகள் வந்து அலோபதி துறையில் வந்து ஆராய்ச்சியில் இருந்துட்டு இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து சித்த வைத்தியத்தில் வந்து ஆராய்ச்சியில் இறங்கியிருக்கோம்.
ம். ம்.
சித்தா கன்சல்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ஓகே ஓகே சார்.
பாரம்பரிய வைத்தியர். அப்பா பெரிய வைத்தியராக இருந்தார்.
ம்.
அக்கா வந்து பிஎஸ்எம்எஸ் டாக்டர்.
ம். ம்.
அம்மாவும் வந்து நல்லா வைத்தியம் பண்ணுவாங்க. அந்த வைத்திய குடும்பத்தில் வந்து பிறந்தது. இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கோம் sir.
Super super sir. Sir இப்போ நீங்கள் சித்த வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
சித்தர்கள் வந்து எப்படி உருவானாங்க?
ம் சரி சார். அதாவது சார், இதில் வந்து நம்ம தமிழையும் சித்தர்களையும் பிரிக்க முடியாது.
ம். ம்.
அதாவது வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குமரி கண்டம்னு சொல்லுவாங்க. குமரி கண்டத்துலேருந்து நுமோரியாஸ், இதுதான் வந்து சதர்ன் ரீஜன் சொல்லக்கூடியதில் இதில் வந்து சித்தர்கள்னு வந்து மொத்தம் இப்போது சொல்லக்கூடியது வந்து பதினெட்டு சித்தர்கள் சொல்லுவாங்க சார்.
ம். ம்.
இதில் முதல் சித்தர் யாருனாக்கா அகஸ்தியர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அகஸ்தியர் தான் வந்து சிவபெருமான்டேன்னு நேராக வந்து அருள் வாங்கினதாக வந்து ஒரு ஐதீகம் உண்டு. இந்த சித்தர்கள் வந்து அறுபத்தி நாலு ஆ கலைகள் சார், அறுபத்தி நாலு ஆயக்கலைகள் சொல்லுவாங்க.
ம்.
அந்த அறுபத்தி நாலு ஆயக்கலைகளும் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக தேர்ச்சி பெற்றவர்கள்.
ம்.
அதாவது மணி மந்திர ஔஷதம்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே எதுவுமே கிடையாது. அந்த சித்தர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்கனாக்கா மூலிகைகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மூலிகையை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மூலிகையை வச்சு பாஷாணங்களை வந்து அவங்க வந்து உருக்கியிருக்காங்க. அது உடம்புல வந்து எப்படி எப்படி ரியாக்ஷன் ஆகுது அப்படின்றது அந்த காலத்திலேயே வந்து அவங்க வந்து ஒரு ஃபோர்காஸ்ட், அது எப்படின்னா எந்த ஒரு ஒரு அடிப்படை எதுவுமே இல்லாத ஒரு ஞானக்கண் மூலிமா அவங்க வந்து எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கிறது தான்.
ம்.
அதாவது சித்தர்கள் அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். அவங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது.
ம்.
முற்புறவி தெரியும், இப்போ நடந்துக்கிறது தெரியும், அப்புறம் ஃப்யூச்சர் என்ன நடக்கிறது அப்படின்றது தெரியும்.
ஓ. ம்.
அதாவது வந்து இப்போ உள்ள வாழும் சித்தர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு யாருமே இல்லை சார் சித்தர்கள். அந்த பதினெட்டு சித்தர்களில் வந்து கடைசியாக இருந்தவர் வந்து போகர்னு சொல்லுவாங்க. போகர் சித்தர் தான் பழனியில் வந்து சிலை சிந்தவர்.
ம்.
முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் சித்தர் வந்து அகஸ்தியராக இருந்தார். அப்புறம் நந்த நந்த நந்தியோட நந்தி தேவர்னு இருந்தாங்க. அப்புறம் சட்டமுனி, கமலமுனி, ஞானமுனி, மச்சமுனின்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு பேர் அப்படியே சொல்லிட்டே வருவாங்க.
ம். ம்.
இவங்களுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா தமிழ் மருத்துவத்தை வந்து இவங்க வந்து மிக சிறந்த அளவில் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த நேரத்தில் வந்து ஒரு டெக்னாலஜியே இல்லை. இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபோனில் வந்து ஒரு ஒரு பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷன் வந்துடும்.
ஆமாம்.
எந்த டெக்னாலஜியுமே இல்லாதப்ப அவங்க வந்து உடம்பை வந்து அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக படிச்சிருக்காங்க. அது வந்து இப்போல்லாம் கூட அந்த சயின்ஸ் நம்ம இப்போ மாடர்ன் சயின்ஸ் வந்து இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
அதை பற்றி அவங்க அப்போ உள்ள மைக்ரோபியல் ஃபங்க்ஷன், நம்மளுடைய செல்லுலார் ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டீட்டெயில்டாக படிச்சுட்டு அதுக்கு வந்து எந்த மருந்தை கொடுக்கணும் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்
அவங்க அவங்க பண்ணாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதை நம்ம வந்து தொடர்ந்து இப்போ வந்து பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. அதை நம்ம பார்த்து பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுதான் வந்து ஒரு இது.
ஓகே சார், சூப்பர். இப்போ உங்கள் அப்பா வந்து சித்த வைத்தியம் பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரோட குரு யார்? அவர் எப்படி?
அப்பா வந்து சார் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வயசுலேயே வைத்தியத்தில் ஒரு ஆர்வம் உண்டு அவங்களுக்கு.
ம் ம்
அவங்க வந்து அப்பாவோட அப்பா அப்பாவோட மாமாலாம் சின்ன சின்ன வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதில் ஒரு பாய் வந்து அப்துல் ரஹீம் சொல்லிட்டு அவர் கேரளா பாய். அவர் அவர் இங்கே சிதம்பரத்துலேயே வந்து செட்டில் ஆகிட்டாங்க.
ஓகே ஓகே.
அவங்க குடும்பம் இங்கேயே செட்டில் ஆயிருந்தது. அவங்கள்ட்ட தான் அப்பா கற்றுக்கிட்டது.
ம் ம்
அவங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து மணி மந்திர ஔஷதம் அவருக்கு தெரியாததே கிடையாது. அவர் வந்து மிகப்பெரிய மகான் மாதிரி இருந்தார். கிட்டத்தட்ட நூறு வருஷம் உயிர் வாழ்ந்தார்.
ம் ம்
அவர்கிட்ட தான் அப்பா வந்து ஃபுல் டைம் அவர் தான் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் அவர்கிட்ட தான் இருந்து கற்றுக்கிட்டாங்க. அதில் வந்து என்னன்னாக்கா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகும்போது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா பாஷாணங்கள்லாம் அப்பா நிறைய கையாளுவாங்க.
ம் ம்
அந்த பா பாஷாணங்கள்ன்றது நவ பாஷாணங்கள்னு சொல்லுவோம், ஒம்பது பாஷாணங்கள். அதில் ஒரு பாஷாணம் வந்து அதாவது வந்து மெர்க்குரின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஆர்சனிக்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மெர்க்குரி குளோரைடு வந்து வீட்டில் இருந்து அதை நான் சாப்பிட்டுட்டேன். அதை சாப்பிட்டது வந்து ஒரு பெரிய பாய்சன்.
ம் ம்
அது அது சாப்பிட்டாக்கா ஃபியூ மினிட்ஸில் வந்து அவங்க வந்து நெக்ஸ்ட்டு மரணம் தான், வேறு எதுவுமே வந்து இதுவே கிடையாது.
ஓ.
அந்த சாப்பிட்ட உடனே அப்போ வந்து ஒரு இங்கேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் அவங்க வீடு இருந்தது.
ம்
அவங்கள்ட்ட ஆச்சிட்டு போயிட்டு அவங்க சில ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி அதை ரிட்ரீவ் பண்ணிட்டாங்க.
ம்
அப்புறம் அங்கேருந்து சென்னையில் போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருந்து ரெண்டு வயசு குழந்தைக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணி கிட்னி டயாலிசிஸ் பண்ணி அதை ரெக்கவரி பண்ணி வந்தது வந்து எனக்கு வந்து அதில் வந்து ஒரு பெரிய ஒரு உடன்பாடு இல்லாத இருந்தது.
ம்
சமீப காலம் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான் டீப்பாக பார்க்கும்போது இவ்வளோலாம் நடந்திருக்கா அப்படின்னும் போது இந்த சித்த வைத்தியம் மேலே எனக்கு பற்று இருந்தது ஆல்ரெடி. முன்ன வந்து பற்று வந்து ஈடுபாடு அதிகமாக போயிடுச்சு. இதுதான் சார் நம்மளுடைய அடிப்படை.
அருமை அருமை சார்.
ஆமாம் சார்.
ஓகே சார், இப்போது இப்போ ஒரு ஒரு மனிதன் இருக்கானா அவங்க உடம்புல வந்துட்டு எந்த மாதிரியான வியாதிகள் ஏற்படும்?
ஆ சார், ஜெ ஜென்ரலாக எல்லாருமே சொல்கிறது என்னென்னா சார், இந்த வாத பித்த கபம் இதுதான் அடிப்படை.
ம்
நம்ம வந்து ஒரு அடிப்படையை ஒன்று புரிஞ்சுக்கணும் சார். நம்மளோட மனிதனுடைய உடம்புக்கும் நம்ம பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க, அதை பஞ்சபூதம் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
ம்
அதாவது வந்து காற்று, மண், நீர், நெருப்பு, ஆகாயம், இதுக்கும் நம்ம உடம்புக்கும் தொடர்பு உண்டு.
ம் ம்
இதை நம்ம வந்து மறைக்கவே முடியாது. இதை வச்சு தான் உடம்பு வந்து இயங்கிட்டே இருக்குது. உடம்பு வந்து ரெண்டு விதமான ஃபங்க்ஷன் நடக்கும் சார். ஒன்று வந்து செல்ஸ் ஃபங்க்ஷன் நடக்கும், ஒன்று வந்து மைக்ரோபியம் ஃபங்க்ஷன் நடக்கும்.
ம்
இந்த மைக்ரோபியம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வயிற்று வயிறு தான் சார் மெயின். அதாவது ஜிஐடின்னு சொல்லுவோம் இப்போ, அதாவது சிறுகுடல்னு சொல்லலாம், வயிறுன்னு சொல்கிறது, பெருங்குடல், இந்த சிஸ்டம் எல்லாமே வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் வந்துடும்.
ம் ம்
இதுதான் வந்து நுண்ணுயிர்கள்னு சொல்லுவாங்க சார். மைக்ரோபியம் இதோட ஆதிக்கம் தான் மெயின். இதில் வந்து நல்ல ந நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்குது, கெடுதல் செய்யக்கூடிய நுண்ணு நுண்ணுயிர்கள் இருக்குது. இந்த நுண்ணுயிர்கள் எப்படி பாதுகாக்கிறோம் அதை பொறுத்து தான் நம்மளுடைய உடம்பு வந்து ரியாக்ஷன் எல்லாமே பண்ணும்.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சார் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணியிருப்பாங்க. காலையில் ஏஞ்ச உடனே நம்ம உணவு பழக்க வழக்கம் தான். உணவு பழக்க வழக்கத்தில் காலைல நீர் ஆகாரம்னு ஒன்று சாப்பிடுவாங்க.
ம்.
நீர் ஆகாரம். அந்த நீர் ஆகாரம் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா இந்த உடம்புல உள்ள அந்த நுண்ணுயிரிகள்னு சொல்லுவாங்க, அதாவது ஃப்ளோரா, மைக்ரோபியல் ஃப்ளோரான்னு சொல்லுவாங்க, இல்லை ஜிஐடி கட்டில் உள்ள ஃப்ளோரா.
ம்.
அந்த கட்டை வந்து இந்த மைக்ரோ ஆர்கானிசம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அப்படியே நல்ல மைக்ரோ ஆர்கானிசம் அப்படியே வச்சுருக்கோம், இன்னும் நல்லது வந்து இன்னும் அதிக ப்ரொடியூஸ் பண்ணும்.
ம், ம், ம்.
அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையானது. அதனால உணவு பழக்க வழக்கத்தை வந்து கரெக்டாக வந்து காலைல வந்து நீர் ஆகாரம் சாப்பிட்றது. அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ம்.
அந்த சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா சல்ஃபர் கண்டென்ட்னு ஒன்று இருக்கும் சார். சல்ஃபர் தான் வந்து உடம்புல இருக்கிறது மெயின். அதுதான் வந்து ஸ்கின்னை பாதுகாக்கிறது, மற்றபடி பிளட்டை வந்து ரியாக்ட் பண்ணுறது எல்லாமே இதுதான். அதுதான் வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிடுவாங்க.
ம்.
இப்போ இது சித்த வைத்தியத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா இந்த நீங்கள் வந்து உணவு முறைகளையோ இல்லை வந்து உங்கள் வாழ்வியல் முறையிலோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து பிரிச்சே பார்க்க முடியாது.
ம்.
இதுதான் வந்து மெயின்.
ம்.
இந்த அடிப்படையில் தான் வந்து எல்லாமே வந்து இது பண்ணியிருப்பாங்க.
Okay, okay. Super.
அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒன்று ஒன்று ட்ரீட்மெண்ட் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அப்படி அதை பொறுத்தும் வரும் சார்.
ஓகே சார்.
ஆமாம்
நீங்கள் எந்தெந்த மாதிரியான ப்ராப்ளத்துக்கு வந்துட்டு நீங்கள் வைத்தியம் பார்க்குறீங்க?
சார், நான் ப்ராப்ளம்ன்றது வந்து சார் நிறைய ப்ராப்ளம் இருக்குது சார். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அது வந்து டாக்டர் சொல்லக்கூடியது ரெண்டு ட்ரீட்மெண்ட், மெயினான ட்ரீட்மெண்ட். அது இன்ஃப்ளமேட்டரி டிசார்டர்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்ஃப்ளமேட்டரி டிசார்டர் அப்படின்னா நீர்க்கோவைன்னு பேர்.
ம்.
உடம்புல வந்து ஒரு நீர் வந்து கோத்துக்கும், நீர் வந்து கோத்துட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இன்னை வரைக்கும் வந்து எதுலையுமே ட்ரீட்மெண்ட் பண்ணவே இல்லை.
ம்.
அதுக்கு வந்து சில வாழ்வியல் முறையில் சில மாற்றம் பண்ணும்போது அந்த ட்ரீட்மெண்ட் வந்து அது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது பண்ணலாம். ஆட்டோ இம்யூனோ டிசீஸ்னு ஒன்று சொல்லுவாங்க சார். அதுக்கு தமிழில் வந்து தன்னுடல் தாக்கு நோயின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது வந்து உடம்புல வந்து அதாவது வந்து நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாஸ்லாம் இருக்கும். நல்லது செய்யக்கூடிய அதாவது வந்து இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. நல்லது செய்யக்கூடியதெல்லாம் கெடுதல் செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அது வந்து அதாவது தன்னுடல் தாக்கு நோய், ஆட்டோ இம்யூனோ டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த டிசீஸ் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நர்வஸ் டிசீஸ்.
ம்.
இது மாதிரி இதுதான் மேஜர் டிசீஸ் சார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டிவிஷன் வந்துகிட்டே இருக்கும். கேன்சர்னு இருக்கும், அப்புறம் வந்து தோல் வியாதிகள் வரும், அப்புறம் பைல்ஸ் இருக்கும், அப்புறம் மல்டி ஆர்கன் டிசார்டர்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அதாவது உடம்புல வந்து மேஜராக வந்து அஞ்சு ராஜ உறுப்புகள் சார்.
ம். ம்.
மெயின் வந்து பிரெயின், அப்புறம் வந்து ஹார்ட், கிட்னி, லிவர், லங்ஸ். இது அந்த அஞ்சு ராஜ உறுப்புகள் தான்.
ம்.
இந்த அஞ்சு ராஜ உறுப்புகளுக்கும் கனெக்ட் பண்ணுறது எதுனா ரத்தம் தான். ரத்தம் தான் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுறது.
நிச்சயமா. ம்.
இது எல்லாமே அடிப்படை பார்த்தீங்கன்னா ரத்தத்தை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறது அப்படின்னு தான்.
ம்.
ரத்தம் வந்து சுத்தமாக இருந்து தூய்மையாக வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா எந்த வியாதிகளும் வராத தடுத்துக்கலாம். நம்ம அதே போல் வாழ்வியல் முறையில் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். எந்தெந்த நேரத்தை இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்றது. இதுக்கெல்லாம் அடிப்படை பார்த்தீங்கன்னா சார் நம்மளுடைய அஸ்ட்ரோ சயின்ஸ்னு சொல்லுவாங்க சார்.
ம்.
கோள்கள் தான். அதாவது நான் கிரகங்களை சொல்லக்கூடிய மொத்தம் ஒம்பது கோள்கள். அதில் ஏழு கோள்கள் தான் வந்து ஒவ்வொரு கிழமைக்கு ஒரு கோள்கள் சொல்லுவாங்க, ஞாயிறு டு திங்கள்.
ம்.
இதில் வந்து சாயாகிரகங்கள் ராகு கேது இது ரெண்டும் தனி, பாக்கி ஏழு நாளைக்கு ஏழு. இதில் தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சார் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு சயின்டிஃபிக்காக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பிரமிக்க மாதிரி இருக்கும்.
ம்.
அதாவது வந்து பெண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், செவ்வாய்க்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், இல்லை வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ம்.
ஆண்கள் வந்து புதன்கிழமை இல்லை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கான கான்செப்ட் எதுக்கு வச்சுருந்தாங்க அப்படின்னாக்கா, ஒருத்தர் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களோட இன்னர் ஆர்கன்ஸ்லாம் வந்து கூல் ஆகிடும்.
ம்.
இன்னர் ஆர்கன்ஸோட டெம்பரேச்சர் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னாலும் உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள் வரும். இதுதான் வந்து அவங்க சொன்னதோட ஒரு பெரிய ரகசியம் தான். ஆயில் பாத் வந்து வீக்லி ட்வைஸ் ஆயில் பாத் எடுக்கணும், இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா மோஷன், அதாவது பாத்ரூம் கழிவுகளை வந்து வெளியேற்றணும், அது கரெக்டாக செய்யணும்.
ம்.
இதுதான் அடிப்படை. இதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்து வரும் sir.
Okay sir, super super sir.
ம்
இப்போது அந்த தோல் வியாதிகள் வந்து எத்தனை வகை சார்? அதில் எந்தெந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும் தோல் நோய்களில்?
சரி சரி
அதை வந்து எப்படி நீங்கள் இந்த சித்தா முறையில் எப்படி அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது?
சரி சரி சார். சார், தோல் வியாதின்றது வந்து அடிப்படை நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். உடம்புல வந்து இந்த மைக்ரோபிகள்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள் ஆதிக்கம் தான் அதிகம்.
ம் ம்
உடம்புல எங்கே நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னாக்கா வயிற்றுல இருக்கும்னு சொன்னோம், ஸ்டொமக்கில் இருக்கும் அப்படின்றதான் சொன்னோம். அதிகமாக உள்ளது அதுதான். அதுக்கு அடுத்தது எங்கே இருக்கும் அப்படின்னா தோலில் தான் இருக்கும். ஏன்னா உடம்புல வந்து பெரிய உறுப்பு வந்து தோல் தான்.
ம் ம்
இந்த தோல் வியாதி வரத்துக்கான காரணத்தை நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்
அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா சார், அறுசுவை சொல்லுவாங்க சார். அறுசுவை நம்ம எல்லாம் தெரிஞ்சது அறுசுவை. இதில் மெயினாக அந்த துவர்ப்பு, கசப்பு, இந்த ரெண்டு துவையும் வந்து நம்மளுடைய தோல் சம்மந்தப்பட்டது.
ம்
இது ரெண்டுமே நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம். பொதுவாக ஜென்ரலாக யாருமே கசப்பு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, துவர்ப்பு சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. இந்த துவர்ப்பை வந்து ஆங்கிலத்தை வந்து அஸ்டிஞ்சன்ட்னு சொல்லுவாங்க சார். இந்த துவர்ப்பை வந்து அலோபதியில் வந்து கண்டுபிடிச்சி கொண்டு வந்தது நைன்டீன் செவன்டி ஃபைவ்க்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க.
ம்
இந்த துவர்ப்பு சுவை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ரத்தத்தை வந்து சரிப்படுத்தும்.
ம் ம்
அது என்ன அப்படின்னாக்கா இப்போ வந்து தோல் வியாதி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரத்தம் வந்து சரி இருக்காது, கெட்டு போயிருக்கும்.
கெட்டு போயிடுச்சு.
ரத்தம் கெட்டு போயிருக்கு அப்படின்னாக்கா ரத்தத்தோட தன்மை மாறி இருக்கும். அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் கண்டென்ட் கம்மியாக இருக்கலாம், இல்லை ஆர்பிசி கம்மியாக இருக்கலாம், டபிள்யூபிசி கம்மியாக இருக்கலாம், இல்லை பிளேட்லெட்டுக்கு வந்து கவுண்ட்ஸ் வந்து டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கலாம், இல்லை இஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க எரித்ரோசைட் செடிமெண்டேஷன் ரேட், அதில் வித்தியாசம் இருக்கலாம்.
ம்
அவங்களுக்கு மெயினாக சரி பண்ணக்கூடிய அவங்களுக்கு உணவு முறைகளை மாற்றம் ஏற்படுத்தணும் சார். ஃபஸ்ட்டு உணவு முறையை மாற்றம் ஏற்படுத்தணும். தோல் வியாதியை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட் தான் வரும். உடனே உங்களுக்கு சாப்பிட்டு உடனே சரியாகிறது அது மாதிரிலாம் ஆகாது. தோல் வியாதி வந்தாலே என்ன ஆகும்னா அரிப்பு ஏற்படும்.
ம்
அரிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும், வந்து பரவிட்டே இருக்கும்.
பரவிட்டே இருக்கும்.
அது இன்னொரு விஷயம் என்ன, தோல் வியாதி பொறுத்த வரைக்கும் போகும் திருப்பி வரும், போகும் திருப்பி வரும். இது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாருக்குமே நடக்கிறது.
ம் ம்
இதுக்கு வந்து பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ணுறதுக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னாக்கா அவங்களுடைய கல்லீரலுடைய திறமையை வந்து அதிகப்படுத்திக்கணும். கெப்பாசிட்டி ஆஃப் லிவர்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த லிவரோட கெப்பாசிட்டியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்.
ம்
ரத்தத்தை வந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தணும். அவங்க உணவு முறையில் வந்து சில உணவெல்லாம் அவங்க வந்து தடு தவிர்க்கணும். சில உணவுகளை தான் அவங்க வந்து அதிகமாக சாப்பிடணும். இது மாதிரிலாம் செய்யும்போது என்னென்னா தோல் வியாதி வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். ஒரு ஸ்டேஜில் வந்து நார்மலாக வந்துடும்.
ம்
அது இல்லை அப்படின்னாக்கா அந்த தோல் வியாதி வந்தது அப்படின்னாக்கா இது வந்து வெவ்வேறு விதமான ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணிவிடும். அப்புறம் சைக்கோசோமேட்டிக் டிசார்டரில் வந்து முடிஞ்சிடும், மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறோம்.
ம் ம் ம்
இது லாங் டேர்ம் ஆகிடும். இது தோல் வியாதியில் நிறைய டைப் இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த உதட்டில் வந்து வெள்ளையாக ஆரம்பிக்கும், உடம்பு ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாகிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே வந்து அந்த மீனோட செதில் மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அதில் நிறைய டைப் இருக்குது சார். அதாவது படர் தாமரைன்னு ஒன்று சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த சொரியாசிஸ்ன்னு சொல்கிறது, ஸ்கேபிஸ்ன்னு சொல்கிறது, வந்து தோல் வந்து உறிஞ்சி உறிஞ்சி கீழே விழுறும்.
ம்
நிறைய விஷயங்கள் இருக்குது தோலை பொறுத்த வரைக்கும். சில பேருக்கு உள்ளங்கை உள்ள காலில் மட்டும் தோல் உரியும்.
ம்
சில பேருக்கு வந்து இந்த மர்ம உறுப்புகளில் மட்டும் வந்து இது ஏற்படலாம். இது வெள்ளையா உள்ளவங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து அதிகமாக ஏற்படும்.
ம். ம்.
அதிகமாக ஏற்படும் இந்த சென்ஸ் எப்படின்னா பார்த்த உடனே அவங்களுக்கு உடனே தெரியும். கருப்பாக உள்ளவங்களுக்கு அதிகமாக வந்து தெரியாது. சில பேர் வந்து வெயிலில் போகவே மாட்டாங்க. வெயிலில் போகலை அப்படின்னாக்கா வெயிலோட ஒரு தன்மை என்னன்னாக்கா விட்டமின் டின்னு ஒன்று ஏற்படுத்துறது வெயில் தான் ஏற்படுத்தும்.
ம்.
அந்த விட்டமின் டி வந்து ஸ்கின்னுக்கு ஸ்கின் மூலியமாக தான் வந்து லிவருக்கு போகிறது. அதில் வெயிலோட எக்ஸ்போஷர் ரொம்ப தேவை. இது நிறைய கண்டிஷன் இருக்குது சார். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது தோல் வியாதி வந்து ரொம்ப அதிகமாக சரியாயிடும். இதுதான் சார் தோல் வியாதியோட அடிப்படை.
Super sir. அது சித்த முறையில் ட்ரீ ட்ரீட்மெண்ட் நிறைய முறைகள்.
ஆ பண்ணலாம் சார், நிறைய முறைகள் இருக்குது. சித்த வைத்தியத்தில் வந்து சில மூலிகை சாப்பிட்டாலே வந்து தோல் வந்து தானாக மாறிடும்.
ம்.
சில உணவு புற முறைகளில் வந்து புளிப்புத்தன்மை வந்து ரொம்ப குறைச்சிக்கணும். அதாவது புளிக்குழம்பு அதிகமாக சாப்பிட்றது, காரக்குழம்பு சாப்பிட்றது, ஊறுகாய் சாப்பிட்றது, அப்புறம் வந்து புளிச்ச பொருட்களை சாப்பிட்றது, புளிச்ச மாவு சாப்பிட்றது, ரெண்டு புளிப்பை சேர்த்து சாப்பிட்றது, இது மாதிரிலாம் இருக்க இருக்கும்போது என்னென்னா ரத்தத்தோட தன்மை வந்து மாற மாற என்ன ஆகுனாக்கா இது வந்து இதாகும்.
ம்.
சில மருந்துகள் கொடுப்போம்.
ம்.
சில மருந்துகள் கொடுக்கும்போது அது படிப்படியாக வந்து அதை குறைச்சிட்டு வந்து நார்மல் கண்டிஷனுக்கு வந்து வந்துடும் சார்.
ம். ம். ஓகே.
இதுதான் தோலோட ஒரு கண்டிஷன்.
Super sir.
Okay.
அதே மாதிரி இந்த பைல்ஸ்க்கு வந்துட்டு பார்க்குறீங்களா நீங்கள்?
ஆமாம் சார். ம் ஆமாம் ஆமாம். அது பைல்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, அதாவது தச மூலங்கள்னு சொல்லுவாங்க சார். பத்து விதமான மூலங்கள் இருக்கும்.
ம்.
அதாவது பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பிஸ்டுலான்னு ஒன்று இருக்குது, அதில் ஃபிஷர்ஸ்ன்னு இருக்குது, நிறைய டைப்ஸ் இருக்குது அதில். நம்ம பொதுவாக வந்து பைல்ஸ் ஏன் வருது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும் சார். பைல்ஸ் வர்றதுக்கான முதல் காரணம் பார்த்தீங்கன்னா உடலோட வெப்பம் தான்.
ம்.
அதாவது வந்து நம்மளுடைய பெருங்குடலில் வந்து உஷ்ணம் அதிகமாக போக போக இதாகிறது தான். அந்த உஷ்ணத்தை வராத பார்த்துக்கணும் ஒன்று. அதே போல் நம்ம சாப்பிட்ற உணவு வந்து செரிமானம் ஆகி போகிற மாதிரி பார்த்துக்கணும் ஒன்று.
ம்.
இது ரொம்ப நாள் மலம் சரியாக போகலை அப்படின்னாலே வந்து சிக்கல் ஏற்படும் சார். மலம் வந்து ஒரு நாளைக்கு வந்து இரண்டு முறை வந்து மலம் வந்து கழிச்சாகணும். இது மலம் போகலை அப்படின்னாக்கா அந்த மலம் உடம்புல இருக்க இருக்க என்ன ஆகிடும்னா உஷ்ணம் அதிகமாக போயிடும்.
ம்.
உஷ்ணம் அதிகமாக போயிடுச்சுனாலே வந்து சிக்கல் ஏற்படும். பயிற்சிக்கு சிம்பிளாக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து ரெண்டு மருந்து இருக்குது சார். அதாவது நம்ம வெந்தயம்னு சொல்லுவாங்க, அதாவது வெந்த அயம்னு சொல்லுவாங்க. அதோட பேர் வந்து அயம்னா இரும்பு, அது இரும்பு வந்து வெந்தது. அந்த வெந்தயத்தை சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து உடலோட வந்து ஒரு குளிர் குளிர்ச்சி ஏற்படும். அது குறிப்பாக வந்து வயிற்றுல வந்து குளிர்ச்சி ஏற்படும். அது சாப்பிட்டாக்கா நல்லா வந்து கண்டிஷன் ஆகும். அதே போல் வந்து அந்த வெந்தயம் வந்து எல்லாருக்கும் செட் ஆகாது. அதுதான் ஒரு இதில் ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். பொதுவாக வந்து எல்லா மருந்துமே எல்லாருக்கும் செட் ஆகாது. ஒன்று ஒருத்து ஒன்று ஒன்று. அதனால தான் வந்து ஒரு விவரம் தெரிஞ்சவங்கள்ட்டையோ இல்லாத ஒரு டாக்டரை பார்த்தோ இல்லை ஒரு ஒரு அந்த துறையில் யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்கள்ட்ட தான் நம்ம வந்து கற்றுக்கிட்டு செய்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த வெந்தயம் சாப்பிட்லாம். இன்னொரு அதிகாரப்பூர்வமாக வந்து தேங்காய்னு சொல்லுவாங்க சார். அது நாரியல்னு சொல்கிறது இங்கிலீஷில். இங்கிலீஷில் வந்து கோகனட் சொல்லுவாங்க. தேங்காய் வந்து மோனோலாரிக் ஆசிட்னு ஒரு ஆசிட் இருக்கும்.
ம்.
அந்த அந்த தேங்காவை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ம்.
வயிறு வந்து நல்லா டெம்பரேச்சர் கூல் ஆகிடுச்சு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு வந்து இந்த தோல் வியாதிகள்லாம் தோல் வியாதிகளும் சரி, இல்லை வந்து நம்மளுடைய வயிற்றுல உஷ்ணம் அதிகமாக போ வரக்கூடிய பைல்ஸ் இது எல்லாமே வந்து குறைஞ்சிரும். இதில் வந்து தேங்காய் எப்போ சாப்பிட்டாலுமே கொஞ்சம் கொஞ்சம் வெல்லத்தை சாப்பிடணும்.
ம்.
தேங்காய் வந்து ராவாக தான் சாப்பிடணும். தேங்காவை பாயில் பண்ணக்கூடாது.
ம்.
தேங்காவை பாயில் பண்ணோம் அப்படின்னாக்கா அது வந்து எல்டியோட லெவல் வந்து அதிகமாக போயிடும். பாயில் பண்ணாத அப்படியே சாப்பிட்டா ஹெச்டிஎல்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு வந்து அதிகமாக இருக்கும். இதை தேங்காவோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
ஓகே.
அந்த காலத்தில் எல்லாம் தேங்காவை வந்து நிறைய யூஸ் பண்ணிருப்பாங்க. தேங்காய் வந்து ரா ராவாக யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
தேங்காய் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு பொருள். அது குறிப்பாக வந்து அந்த பைல்ஸு வயிறு சம்மந்தப்பட்ட பொருளுக்கு வந்து இது நம்மள்ட்ட நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, நிறைய விஷயங்கள் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
அந்த பிஞ்சி கடுக்காயின்னு சொல்லுவாங்க, அதை மைரோபால்னு சொல்லக்கூடியது, டேனின்னு சொல்லுவாங்க, அது தோற்பு சத்து அதிகமாக உள்ளது.
ம்.
அதை சாப்பிடும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கோம். அதை வந்து சாப்பிட்டாக்கா ஒரு குறிப்பிட்ட காலங்கள் ஒரு முப்பது நாள் இல்லை அறுபது நாள்லேயே வந்து கம்ப்ளீட்டாக வந்து பைல்ஸ் வந்து சரியாயிடும்.
ம்.
குறிப்பாக வந்து அந்த பைல்ஸ் பேஷண்ட் அவாய்ட் பண்ணக்கூடியது வந்து எப்படின்னாக்கா என்ன செய்யணும் அவாய்ட் பண்ணணும்னாக்கா, எக்குன்னு சொல்லுவாங்க, முட்டை வந்து முட்டையோட புரோட்டீன் வந்து வயிற்றுக்கு வந்து ஒவ்வாது அந்த பைல்ஸ் பேஷண்ட்டுக்கு, அதை சாப்பிடக்கூடாது.
ம்.
அப்புறம் வந்து சிக்கன் புரோட்டீன், அந்த புரோட்டீன் வந்து இதாகாது. அதை ரெண்டையும் ஸ்டாப் பண்ணி கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிட்டு இது செய்யும்போது நிறைய சேஞ்சஸ் ஏற்படுத்தும். பைல்ஸ் வந்து நார்மலாக வந்து வந்துடும்.
Okay sir, super.
okay.
So பைல்ஸ்க்கு வந்து சார் வந்து டிப்ஸ் சொல்லியிருக்காரு.
ம்.
அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் பைல்ஸ் வராமல் உங்களை தற்காத்துக்கலாம். சார் சொன்ன அவருடைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஃபேமிலியோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த உலகத்தில் எப்பயுமே சந்தோஷமாக வாழ முடியும். சார்கிட்ட ஏதாவது பேசணும், இல்லை நீங்கள் ஏதாவது சித்த முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்குது அப்படின்னா டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டுருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க, இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம Yogam Vloggers YouTube சேனலை வந்து Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற இதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.